இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா T N P S C group four new syllabus படி எக்கனாமிக்ஸ்லேருந்து மொத்தம் இருபது கொஸ்டின் கேட்குறாங்க. சரியா? ஆனால் அது ஒரு இம்பார்ட்டன்ட் டாப்பிக்காக நமக்கு வந்து இருக்குது. அதுலேருந்து நம்ம ஒரு முக்கியமாக ப்ரீவியஸ் கொஸ்டின்லேருந்து எடுத்து தேர்வு பண்ணி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இரு இருபத்தஞ்சு கொஸ்டின் தான் நம்ம பார்க்க போகிறோம். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒன்றா கொஸ்டின் பாருங்கள். இந்திய தேசிய புள்ளி விவர ஆணையம் இவரது தலைமையில் அமைந்திருந்தது. ஏ பாருங்க, Ahluwalia, B C Rangarajan, C Raghuram Rajan, D C P Rao. சரியான ஆன்சர் என்னன்னு பாருங்க. ஆன்சர் பி சி ரங்கராஜன். சரியா? ரெண்டாவது கொஸ்டின், எந்த தினம் தேசிய புள்ளியியல் தினமாக அனுசரிக்கப்படுகிறது? ஏ ஜூன் அஞ்சு, பி ஆகஸ்ட் ஐந்து, சி ஜூன் இருபத்தி ஒம்பது, டி ஆகஸ்ட் இருபத்தி ஒம்பது. சரியான ஆன்சர் என்ன பாருங்க. ஆன்சர் சி ஜூன் இருபத்தி ஒம்பது தான் புள்ளியியல் தினமாக கொண்டாடப்படுகிறது. மூன்றாவது கொஸ்டின், புதிய பொருளாதார கொள்கையில் பொதுத்துறையின் எந்த தொழில்துறை நிறுவனம் ஒதுக்கீடு செய்யப்பட்டது? ஏ பருத்தி தொழில், பி மீன்பிடித்தல், சி வேளாண்மைத்துறை, டி அணுமின் சக்தி. சரியான ஆன்சர் என்னன்னு பாருங்க. ஆன்சர் வந்து டி தான். சரியா? அணுமின் சக்தி. நாலாவது கொஸ்டின், இந்தியாவின் பசுமை புரட்சியின் தந்தை என்று அழைக்கப்பட்டவர் யார்? A Gandhi, B Visvesvaraya, C N R Viswanathan, D M S Swaminathan. சரியான answer answer D M S Swaminathan தான் பசுமை புரட்சியின் தந்தை என்று அழைக்கப்படுறாங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்ச கொஸ்டின் தான். சரியா? இது ஒரு ரிப்பீட்டட் கொஸ்டின். அஞ்சு, கீழே கொடுக்கப்பட்ட இனங்களில் எது நேர்முக வரியை சார்ந்தது? ஏ அன்பளிப்பு வரி, பி சுங்க வரி, சி உற்பத்தி வரி, டி சேவை வரி. சரியான ஆன்சர் என்ன பாருங்க. ஆன்சர் ஏ அன்பளிப்பு வரி தான் நேர்முக வரியை சார்ந்தது. ஆறாவது கொஸ்டின், நடப்பு கணக்கு பற்றாக்குறையும் மூலதனக்கு பற்றாக்குறையும் கூட்டி கிடைப்பது என்னன்னு கேட்டிருக்காங்க. ஏ நிதிநிலை பற்றாக்குறை, பி முதன்மை பற்றாக்குறை, சி நிதி பற்றாக்குறை, டி வருவாய் பற்றாக்குறை. சரியான ஆன்சர் என்ன பாருங்க. ஆன்சர் ஏ நிதிநிலை பற்றாக்குறை தான் குறிக்கும். சரியா? ஏழாவது கொஸ்டின், தொழில்துறை நடவடிக்கைகளில் அரசின் கட்டுப்பாடுகளை தளர்த்துவது அல்லது முற்றிலுமாக விலக்கிக் கொள்ளும் முறை எது? ஏ தனியார் மயமாக்கல், பி தாராளமயமாக்கம், சி உற்பத்தி மயமாக்கம், டி மூலதனமயமாக்கம். சரியான ஆன்சர் என்ன பாருங்க. ஆன்சர் பி தாராளமயமாக்கம். சரியா? எட்டாவது கொஸ்டின், எந்த தொழிற்கொள்கை தீர்மானத்தில் சாதாரண மாதிரி சமுதாயத்தை உருவாக்குவது ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு என்னன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஏ பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு, சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு, டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று.
சரியான ஆன்சர் என்னன்னு பாருங்கள். ஆன்சர் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறாம் ஆண்டு தான் ஏற்படுத்தியிருப்பாங்க. ஒம்பது, பணவீக்கத்தால் எதிர்மறையாக பாதிக்கக்கூடியவர்கள் யார்? பணவீக்கத்தால் எதிர்மறையாக பாதிக்கக்கூடியவர்கள் யார்? ஏ லாபம் ஏற்றுவோர், பி நிலையான வருவாய் ஈட்டுவோர், சி முதலீட்டாளர், டி தொழில்மயமாக்கம். சரியான ஆன்சர் என்ன பாருங்க. ஆன்சர் பி நிலையான வருவாய் ஈட்டுவோர் தான். சரியாக பாதிக்கப்படுதாங்க ரொம்ப. பத்து, சமுதாய பாதுகாப்பு குறியீடு யாரால் உருவாக்கப்பட்டது? சமுதாய பாதுகாப்பு குறியீடு யாரால் உருவாக்கப்பட்டது? ஏ ஆசிய வளர்ச்சி வங்கி, பி உலக வங்கி, சி இந்திய திட்டக்குழு, டி இவற்றில் ஏதுமில்லை. சரியான ஆன்சர் என்ன பாருங்க. ஆன்சர் ஏ ஆசிய வளர்ச்சி வங்கி தான். சரியா? பதினாறாவது கொஸ்டின், இந்தியாவில் திட்டமிடுதலுக்கான வரைபடங்கள் முதலில் எந்த பொறியாளர் நிர்வாகியிடமிருந்து வந்தன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஏ பாருங்க Visvesvaraya, B Nehru, C M N Agarwal, D M N Roy. சரியான ஆன்சர் என்ன பாருங்க. ஆன்சர் ஏ விஸ்வேஸ்வரையா. சரியா? பன்னெண்டு, பாரதி ரிசர்வ் வங்கியின் முதல் ஆளுநர் யார்? பாரத ரிசர்வ் வங்கியின் முதல் ஆளுநர் யார்? A C Rangarajan, B M K Chanda, C N K Singh, D Smith. சரியான ஆன்சர் பாருங்க. ஆன்சர் டி ஸ்மித் தான். சரியா? பதிமூன்று, தனிநபர் வருமானத்தின் மீது விதிக்கப்படும் வரி எது? தனிநபர் வருமானத்தின் மீது வரிக்கப்படும் வரி எது? ஏ மறைமுக வரி, பி நேர்முக வரி, சி சொத்து வரி, டி ஆயத்த வரி. சரியான ஆன்சர் என்ன? ஆன்சர் பி நேர்முக வரியை குறிக்கும். சரியா? பதினாலு, சரக்கு மற்றும் சேவை வரி டேஸ் இலக்கை அடிப்படையாக கொண்டது. ஏ சேவைகளின் நுகர்வு, பி பண்டங்களின் நுகர்வு, சி சரக்கு நுகர்வு, டி இவற்றில் ஏதுமில்லை. சரியான ஆன்சர் பாருங்க. ஆன்சர் ஏ சேவைகளின் நுகர்வு. பதினஞ்சு, டேஸ் இந்தியாவில் மத்திய மாநில அரசுகளுக்கு வங்கியாக செயல்படும் வங்கி எது? ஏ இந்தியன் வங்கி, பி உலக வங்கி, சி ரிசர்வ் இந்திய ரிசர்வ் வங்கி, டி கூட்டுறவு வங்கி. சரியான ஆன்சர் என்ன? ஆன்சர் சி இந்திய ரிசர்வ் வங்கி தான். சரியா? பதினாறு, மேக் இன் இந்தியா பிரச்சார வாகனத்தில் சின்னத்தில் உள்ள விலங்கு எது? மேக் இன் இந்தியா பிரச்சார சின்னத்தில் உள்ள விலங்கு எதுன்னு கேட்டிருக்காங்க. ஏ புலி, பி சிங்கம், சி யானை, டி மயில். சரியான ஆன்சர் என்ன? ஆன்சர் பி சிங்கம் இடம்பெற்றிருக்கும். பதினேழு, சந்தையில் பொருட்கள் அதிகமாக குவியும் போது விலை டேஸ். ஏ கூடும், பி குறையும், சி சமமாகும், டி ஏதுமில்லை.
ஆன்சர் பாருங்க, ஆன்சர் பி, அதிகமாக குவியும் போது என்ன செய்யும்? விலை குறையும். பதினெட்டு, இந்தியாவில் பொருளாதாரத்துக்கான நோபல் பரிசு பெற்றவர் யார்? A Swaminathan, B Robbins, C Adam Smith, D Amartya Sen. சரியான ஆன்சர் பாருங்க, ஆன்சர் டி அமர்த்தியா சென். பத்தொன்பது, பொருளாதாரத்தின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? A Adam Smith, B Lyons, C Amartya Sen, D ஏதுமில்லை. சரியான ஆன்சர் என்னன்னு பாருங்க, ஆன்சர் ஏ ஆடம் ஸ்மித். இருபது, பணம் மட்டுமே பணத்தின் தேவையை சந்திக்கும் என்று கூறியவர் யார்? A Walker, B Robbins, C Amartya Sen, D Swaminathan. சரியான ஆன்சர் என்னன்னு பாருங்க, ஆன்சர் ஏ வாக்கர். இருபத்தி ஒன்று, இந்தியாவில் திட்டக்குழு அமைக்கப்பட்ட ஆண்டு என்ன? ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது, பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று, டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து. சரியான ஆன்சர் என்ன பாருங்க, ஆன்சர் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு தான் அமைச்சிருப்பாங்க. இருபத்தி ரெண்டு, இந்தியாவில் பசுமை புரட்சி ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டு என்ன? ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது, பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து, சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு, டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு. சரியான ஆன்சர் என்ன பாருங்க, ஆன்சர் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு தான் பசுமை புரட்சி ஆரம்பிச்சிருப்பாங்க இந்தியாவில். இருபத்தி மூன்று, புதிய பொருளாதார கொள்கை எந்த ஆண்டு அமைக்கப்பட்டது? இது ஒரு ரிப்பீட்டட் கொஸ்டின். புதிய பொருளாதார கொள்கை எந்த ஆண்டு அமைக்கப்பட்டது? ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு, பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று, சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு, டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்று. சரியான ஆன்சர் என்ன பண்ணுங்க? ஆன்சர் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று. இருபத்தி நாலு, சந்திராயன் விண்வெளியில் செலுத்தப்பட்ட ஆண்டு என்ன? சந்திராயன் விண்வெளியில் செலுத்தப்பட்ட ஆண்டு என்ன? ஏ ரெண்டாயிரத்தி அஞ்சு, பி ரெண்டாயிரத்தி ஆறு, சி ரெண்டாயிரத்தி எட்டு, டி ரெண்டாயிரத்தி பத்து. சரியான ஆன்சர் என்ன? ஆன்சர் சி ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு. இருபத்தி அஞ்சு, செல்வ இலக்கணத்தின் ஆசிரியர் யார்? A Adam Smith, B Robinson, C Swaminathan, D Keynes. சரியான ஆன்சர் என்ன பண்ணுங்க? ஆன்சர் ஏ தான். செல்வ இலக்கணத்தின் ஆசிரியர் ஆடம் ஸ்மித். சரியா?